அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, விநாயகர் சிலை வாங்க நல்ல நேரம் என்ன, வாங்க இன்னைக்கு அதை பத்தி தெரிஞ்சுக்கலாம். இந்த வருடம் ஆவணி மாதம் வளர்பிறை சதுர்த்தி திதியில் விநாயகர் சதுர்த்தி வருகிற புதன்கிழமையன்று கோலாகலமாக கொண்டாடப்பட இருக்கிறது. பிள்ளையார் சிலையை வீட்டிற்கு கொண்டு வரும்போது நல்ல நேரம் பார்த்து வாங்குவது மேலும் சிறப்பானதாக கருதப்படுகிறது. விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகர் சிலையை எப்போது வாங்க வேண்டும், எந்த நல்ல நேரத்தில் வாங்க வேண்டும் என்று தான் பார்க்க போகிறோம். பொதுவாக விநாயகர் சதுர்த்திக்கு முந்தைய நாளே, அதாவது ஆகஸ்ட் 26 செவ்வாய்க்கிழமை அல்லது சதுர்த்தி தினமான ஆகஸ்ட் 27 புதன்கிழமை காலையிலேயே களிமண் பிள்ளையார் சிலையை வாங்குவது நல்லது. ஒரு சிலர் முந்தைய நாளை வீட்டை சுத்தம் செய்து பிள்ளையாரை வாங்கி வந்து பிரதிஷ்டை செய்து விடுவார்கள். இது அவரவர்களின் குல வழக்கப்படி செய்வது உண்டு. சுற்றுச்சூழலுக்கு தீங்கு விளைவிக்காத வகையில் களிமண் பிள்ளையாரை வாங்குவது சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. விநாயகர் சதுர்த்தி அன்று களிமண் பிள்ளையார் வாங்க நல்ல நேரம் ஆகஸ்ட் 26 செவ்வாய்க்கிழமையன்று சிலை வாங்குவதாக இருந்தால் காலை 7:45 டு 8:45 அல்லது 10:45 டு 11:45. அடுத்து ஆகஸ்ட் 27 புதன்கிழமையன்று சிலை வாங்குவதாக இருந்தால் நல்ல நேரம் காலை 6 டு 7:30 அல்லது 9:15 டு 10:15 மணி வரை. இந்த நேரங்களில் உங்கள் பிள்ளையார் சிலையை வீட்டிற்கு வாங்கி வந்து பூஜைக்கான ஏற்பாடுகளை தொடங்கலாம். நீங்கள் எந்த நாளில் சிலையை வாங்கினாலும் சதுர்த்தி அன்று சரியான நேரத்தில் பூஜை செய்து விநாயகரை வழிபடுவது மிகவும் முக்கியம். பிள்ளையார் சிலையை வாங்கி வரும்போது வெறும் கையை வீசிக்கொண்டு செல்லாதீர்கள். பிள்ளையார் சிலை வாங்க செல்லும் போது மரப்பலகை ஒன்றை எடுத்துச் செல்ல வேண்டும். மஞ்சள் தடவிய மரப்பலகையில் பச்சரிசி மாவினால் கோலம் போட்டு எடுத்துச் செல்லுங்கள். அந்த மனையில் நீங்கள் வாங்கிய பிள்ளையாரை அமர்த்தி பிள்ளையாருக்கு சிறிய குடை ஒன்று உங்களுக்கு பிடித்தமானதாக வாங்கி கொண்டு பிள்ளையாருக்கு பின்புறம் கொஞ்சம் களிமண்ணை வைத்து அதில் குடையை சொருகி வையுங்கள். பின்னர் பலகையுடன் சேர்த்து பிள்ளையாரையும் பிடித்து கொண்டு வீட்டிற்கு கூட்டி வாருங்கள். பிள்ளையாரை வாங்கும்போது கூடுதலாக 2 குன்றிமணிகளை கேட்டு வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். திடீரென பிள்ளையாருக்கு பூஜை செய்யும் போது கண்கள் கீழே விழுந்து காணாமல் போய்விடலாம். கண்கள் இல்லாமல் பூஜை செய்வது கூடாது. எனவே கூடுதல் விதைகளை வாங்கி வைத்துக் கொள்வது நல்லது. குன்றிமணி விதைகள் சிகப்பும் கருப்புமாக பார்ப்பதற்கு பளபளப்பாக அழகிய கண்கள் போல காட்சியளிக்கும். இதைத்தான் மண் பிள்ளையாருக்கு கண்களாக வைப்பது வழக்கம் போல. அதே போல கருப்பு உளுந்து கூட நீங்கள் கண்களாக செய்து வைக்கலாம். அடுத்ததாக பிள்ளையாருடைய தொந்தியில் 1 ரூபாய் நாணயத்தை வைக்க வேண்டும். பிள்ளையாரை இந்த நல்ல நேரத்தில் வீட்டிற்கு அழைத்து வந்து அவருடைய அருளை அனைவரும் பெறுக. அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.